ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உலகின் மிகப்பெரிய மற்றும் மிக ஆபத்தான பாம்பான ஒரு பச்சை அனகொண்டாவால உலகின் மிக பயங்கரமான வேட்டையாடுற ஒரு விலங்கான ஒரு புலியை கொல்ல முடியுமா? இது ரெண்டுக்கு சண்டை வந்தா யார் ஜெயிப்பான்னு பார்ப்போம். புலிகளை பொறுத்த வரைக்கும் பூனை குடும்பத்திலே ஒரு மிகப்பெரிய விலங்கு. இது மட்டும் இல்லாம ஒரு பயங்கரமாக வேட்டையாடி கொல்லக்கூடிய ஒரு உயிரினம். அதே சமயம் ஒரு பச்சை அனகொண்டா அந்த உலகத்தில் வாழ்ற பாம்புகளே மிகப்பெரிய மற்றும் மிக ஆபத்தான பாம்பு. எவ்வளவு பெரிய ஒரு விலங்கானாலும் சரி, அதை இறுக்கி கொண்டு சாப்பிடக்கூடியது. இது ரெண்டுல யார் ஜெயிப்பான்னு பாக்குறதுக்கு முன்னாடி இது ரெண்டுக்குள்ள தாக்கும் திறன்களை பார்ப்போம். ஒரு புலியை பொறுத்த வரைக்கும் நிலத்துல ரொம்ப வேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். ஆனா அதே சமயம் ஒரு அனகோண்டா தண்ணியில சண்டை போடுறதுக்கு சிறப்பா பொருந்தப்பட்டிருக்கு. அனகோண்டாக்களை பொறுத்த வரைக்கும் தண்ணீர்ல வியக்கத்தக்க வகையில வேகமாக செயல்படக்கூடியது. ஒரு புலிக்கு கூர்மையான பற்களும் நகங்களும் இருக்கு. அது ஒரே கடியில ஆழமான காயங்களை ஏற்படுத்தக்கூடியது. அதே சமயம் அனகோண்டாக்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட இரையை ஒரு தடவை பிடிச்சிச்சுன்னா அது இறக்குற வரைக்கும் அதை நசுக்கி எலும்புகளெல்லாம் சுக்குநூறா உடைக்கக்கூடியது. சரி, இது ரெண்டுக்குள்ள வேகம் மற்றும் சுறுசுறுப்பை பத்தி பார்ப்போம். புலிகளை பொறுத்த வரைக்கும் நிலத்துல பயங்கர வேகமா இருக்கும். அதாவது ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட 40 மைல் வேகத்தை வெட்டுமா. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 33 அடி நீளம் வரைக்கும் குதிக்க முடியுமா. மட்டும் இல்லாம இதோட வலிமையான கால்கள் பாதங்களை வச்சு நிலத்துல வாழ்ற பல விலங்குகளை கொல்லக்கூடிய சக்தி இருக்கு. அதே சமயம் அனகோண்டாக்களை பொறுத்த வரைக்கும் நிலத்துல ரொம்ப மெதுவா தான் இருக்கும். அதாவது வெறும் 5 மைல் வேகத்துல மட்டும் தான் நகர முடியும். ஆனா அதே சமயம் அனகோண்டாக்கள் தண்ணியில ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கும். அதாவது அனகோண்டாக்களால தண்ணிக்குள்ள கிட்டத்தட்ட 10 நிமிஷம் வரைக்கும் மூழ்கியே இருக்க முடியுமா. புலிகளை பொறுத்த வரைக்கும் அனகோண்டாக்கள் அளவுக்கு தண்ணீர்ல செயல்பட முடியாட்டியும் உண்மையிலே ஒரு நல்ல நீச்சல் வீரர் தான். புலிகள் தண்ணீர்ல வேகமா நீச்சல் அடிக்கிற வகையில அதோட கால் விரல்கள் இயற்கையாவே அமைக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் அனகோண்டாக்கள் அளவுக்கு அது வேகமா செயல்பட முடியாது. சரி, இது ரெண்டுக்குள்ள முக்கியமான ஆயுதங்களை பார்ப்போம். ஒரு புலியை பொறுத்த வரைக்கும் கூர்மையான நகங்களையும் 4 கோரை பற்களையும் வச்சிருக்கு. அதை வச்சு கண்டிப்பா ஆழமான காயத்தையும் ஒரு பயங்கரமான சேதத்தையும் ஏற்படுத்த முடியும். தன்னோட கூர்மையான பற்களை பயன்படுத்தி இரையோட கழுத்தை கடிச்சு முதுகு தண்டு மற்றும் ரத்த நாளங்களை பயங்கரமா சேதப்படுத்த முடியுமா. அதே சமயம் அனகோண்டாக்களை பொறுத்த வரைக்கும் அதோட ஆயுதம் வித்தியாசமானது. அதோட சக்தி வாய்ந்த தசைகளை பயன்படுத்தி கொல்லும். அது ஒரு இரையை பிடிச்சிச்சுன்னா கிட்டத்தட்ட 1000 டன் அழுத்தத்துல இருக்குமா. 1000 டன் அழுத்தம்னா யோசிச்சு பாருங்க, ஒரு யானை உங்க நெஞ்சு மேல மிதிச்சா எந்த அளவுக்கு அழுத்தம் இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடியது. ஒரு புலியோட நுரையீரலையே நசக்கூடிய சக்தி வாய்ந்தது இந்த அனகோண்டா. அது மட்டும் இல்லாம கூர்மையான பற்களையும் வச்சிருக்கு. இரையை சுத்தும் போது இரை தப்பிக்காம இருக்கிறதுக்கு இந்த கூர்மையான பற்களை பிடிச்சி அழுத்தி பிடிக்குமா. பட் இருந்தாலும் புலியோட பற்கள் அளவுக்கு இது சேதத்தை ஏற்படுத்த முடியாது. சரி, முடிவுக்கு வருவோம். அப்படிப்பட்ட ரெண்டு ஆபத்தான விலங்குகள் சண்டை போட்டா யார் ஜெயிப்பா? இதுல யார் ஜெயிப்பான்னு சொல்லணும்னா அதுக்கு முன்னாடி இந்த சண்டை எங்கே நடக்குதுன்னு கண்டிப்பா பார்க்கணும். ஒருவேளை ஒரு அனகோண்டா தண்ணிக்குள்ள ஒளிஞ்சிருந்த ஒரு புலியை கடிச்சு இழுத்துச்சுன்னு வைங்களேன், ஒரு அனகோண்டா கண்டிப்பா ஒரு புலியை கொன்னு சாப்பிட்டுரும். ஏன்னா அனகோண்டாக்களை தண்ணிக்குள்ள அதிக நேரம் இருக்க முடியும், ஆனா புலியால இருக்க முடியாது. புலிக்கு தண்ணிக்குள்ள அந்த அளவுக்கு சூழ்ச்சி திறன் இருக்காது. இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா ஒரு புலி தண்ணிக்குள்ள மாட்டுச்சுன்னா கண்டிப்பா அதால ஒண்ணு கூட பண்ண முடியாது. ஆனா அதே சமயம் இந்த சண்டை தரையில் நடக்குதுன்னு வைங்களேன், புலிகளை பொறுத்த வரைக்கும் தரையில ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாகவும் வேகமாகவும் இருக்கும். அதனால ஒரு புலியால ரொம்ப ரொம்ப எளிமையா ஒரு அனகோண்டாவை கொல்ல முடியும். பாம்போட முதுகு வாலன்னு எல்லா சைடும் பாஞ்சு பாஞ்சு கடிக்கும். ஆனா அதே சமயம் அனகோண்டாவும் அதை சுத்தி சுத்தி கொல்ல முயற்சி பண்ணும். பட் அதுக்கு தரையில போதுமான வேகம் இருக்காது. இந்த மாதிரி சமயத்துல கண்டிப்பா ஒரு பாம்பால ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு அனகோண்டாவால புலியை கொல்ல முடியும், ஆனா அது தண்ணிக்குள்ள மட்டும்தான். அதே சமயம் ஒரு புலியாலையும் அனகோண்டாவை கொல்ல முடியும், அது தரையில மட்டும்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.